திருச்சிற்றம்பலம். ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் மற்றொரு நிகழ்வாக இந்த தலயாத்திரையில் 15க்கும் மேற்பட்ட ஆலயங்கள் செல்வதாக ஏற்பாடு செய்திருந்தோம். சில பல காரணங்களாக இது 14வது ஆலயமாக நிறைவடைந்து மதுரையை நோக்கி புறப்பட இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா மிக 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 தொன்மையான பழமையான அற்புதமான நம்மளுடைய தமிழருடைய பண்டைய நாகரிகத்தை சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஆலயம். நம்மளுடைய பாண்டிய பேரரசால் ஒரே மாதிரி தலங்கள் இந்த பகுதியில் நிறையா இருக்குது. அப்படி உள்ள ஆலயங்கள் இது. ஒரு 80 விழுக்காடு பூமியில் புதையின்றுச்சு. இருந்தும் கூட எம்பெருமானுடைய திருவருளால் பேரருளால் இன்னமும் அந்த 20 விழுக்காடு கிட்டத்தட்ட 100 விழுக்காடு அளவுக்கு ஆற்றல் பொருந்ததாக இருக்குது. இதில் ஒரு இன்னும் சிறப்பு என்னென்னா, விநாயகர் பின்னாடி வராகி அம்மையோடைய முக அமைப்பு இருக்கும். வழிபட்டுக்குங்க. ஏன்னா விரைவாக வழிபாடு பண்ணிட்டு நம்ம நேராக கிளம்பணும். இந்த ஆலயம் வந்து பார்த்திபனூர் அருகே கீழே பார்த்திபனூரை கடந்து வடக்கூர் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு பட்டீஸ்வரமுடையாருடைய ஆலயம். மிகச் சிறப்பான ஒரு ஆலயம். எல்லோரும் வழிபடுங்க. இப்படிப்பட்ட ஆலயம் நாங்கள் ஒரு முறைலாம் வந்தப்போ மழை கொட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த பகுதியில் வந்தோம்னா அன்று வந்து மழை நின்று மிகச் சிறப்பான எங்களுக்கு மூலிகை அபிஷேகத்துக்கு ஒரு வழிகாட்டுலாக இருந்துச்சு. வாருங்கள் செல்வோம். திருச்சிற்றம்பலம். தலயாத்திரையில் ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் 143வது ஆலய பயணங்களாக தலயாத்திரையின் நிறைவு பகுதியாக இன்று வந்துள்ளோம். இன்றைய நிகழ்வில் நிறைவு பகுதியான ஒரு விஷயம் என்னென்னா, ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூர்லேருந்து 4 வழிச்சாலையில் கீழே பார்த்திபனூர் என்ற ஊர் இருக்கிறது. அதன் அருகே வடக்கூர் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு பட்டீஸ்வரமுடையார் நோக்கி வந்துள்ளோம். அற்புதமான ஒரு திருத்தலத்தில் அடியார்கள் சூழ இன்றைய பொழுது இன்று ஆலயத்தில் நிறைவு பெறுகிறது. அடியாருடைய திருப்பார்வைக்கு மிக மிக தொன்மையான பழமையான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தை நோக்கி இன்று நிறைவு பகுதியாக வந்துள்ளோம். அடியார்களும் இந்த மாதிரியான தலையாத்திரையை நீங்கள் வந்து பயன்படுத்தணும் என்ற நோக்கோடு தேடி தேடி சென்று ஒவ்வொரு ஆலயமாக உங்களுக்கு கொடுத்து வருகிறோம். அடியார்களும் இதை பின்பற்றி தொடக்கத்திலிருந்து திருப்புவனத்தில், சிவகங்கை மாவட்ட திருப்புவனத்திலிருந்து தொடங்கி ராமநாதபுரம் மாவட்டம் அந்த கீழே பார்த்திபனூர் வடக்கூரில் வந்து நிறைவு பெற்றிருக்கு. அனைவரும் எல்லாமும் எல்லா விஷயம் பெற வேண்டும், இறைவனும் வேண்டுவன அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கோடு இந்த தலயாத்திரை நிறைவு பெறுகிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.
கரம் குவிவார் ஓங்குவிக்கும்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
திறம் குவிவார் ஓங்குவிக்கும்.
அது ஒன்றும் இல்லை. அந்த பக்கம்.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தை நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, திருநாவலூரன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி.
ரயில் பூச்சி.
மதிமண்டல தமது வாயார உண்டே பரிமண்டலத்து அரசு பண்ண நீ என் அவநேயமாக்கும் நடராசனே என் சிவனே கதவை திற. இந்தார் அருளமுதம் யானருந்தல் வேண்டும் இங்கே. நந்தா மணிவிளக்கே ஞானசபை என் தாயே கோவே எனது குருவே என்னை ஆண்ட தேவே கதவை திற. சாகா அருளமுதம் தானருந்தி நான் களிக்க நாகா அதிபர் சூழ் நடராசா ஏகா பவனே பரனே பராபரனே எங்கள் சிவனே கதவை திற. அருளோங்கு தன்னமுதம் அன்பால் அருந்தி மருள் நீங்கி நான் களித்து வாழ பொருளாம் தவ நேயர் போற்றும் தயாநிதியே எங்கள் சிவனே கதவை திற. வானோர்க்கு அரிதானவை மாமறைகள் சாற்றுகின்ற ஞானோதய அமுதம் நான் அருந்த ஆனா திற பாவலர் போற்றும் சிற்றம்பலவா சிறப்பா கதவை திற. எல்லாமும் வல்ல சித்தி என்று எல்லா மறைகளும் சொல் நல்லார் அமுதம் அது நான் அருந்த நல்லார்க்கு நல்வாழ்வளிக்கும் நடராயா மன்றோங்கு செல்வா கதவை திற. ஏழு நிலைக்கு மேற்பால் இருக்கின்ற தன்னமுத வாழ் நிலைக்க நான் உண்டு மாண்புறவே ஏழு நிலைக்கு ஆவாய் என்று என்னை உவந்து ஆண்ட திரு அம்பல மாதேவா கதவை திற. ஈன உலகத்து இடர் நீங்கி இன்புறவே ஞான அமுதம் அது நான் அருந்த ஞான உருவே உணர்வே ஒளியே வெளியே திருவே கதவை திற. திரையோத சத்தே திகழ்கின்ற என்றே வரையோது தன்னமுத வாய்ப்ப உரை ஓதுவானே எம்மானே பெம்மானே மணிமன்றில் தேனே கதவை திற. ஜோதிமலை மேல்வீட்டில் தூய திரு அமுதம் மேதினி மேல் நான் உண்ண வேண்டினேன் ஓதரிய ஏகா அநேகா எழிற்பொதுவில் வாழியான தேகா கதவை திற. தெய்வம் தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் தன்னை நிகரில்லாத தனி தலைமை தெய்வம் தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் தன்னை நிகரில்லாத தனி தலைமை தெய்வம் தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் வாயார வாழ்த்துகின்றோர் மனசமர்ந்த தெய்வம் வாயார வாழ்த்துகின்றோர் மனசமர்ந்த தெய்வம் மலரடியன் சென்னி மிசை வைத்த பெரும் தெய்வம் வாயார வாழ்த்துகின்றோர் மனசமர்ந்த தெய்வம் மலரடியன் சென்னி மிசை வைத்த பெரும் தெய்வம் தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் நிலவுலாவிய நீர்மணி வேணியன் அழகில் ஜோதி அம்பல தருவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
எல்லாம் வல்ல எம்பெருமானே, எல்லாம் உன் செயலாகவே இருக்க அருள் புரிய வேண்டும்.
ஓம்.
தன் கடன் அடியேனை தாங்குதல், தன் கடன் அடியேனையும் தாங்குதல், என் கடன் பணி செய்து கிடப்பது எல்லாம் உன் செயலாக இருக்க அருள் புரிய வேண்டும் இறைவா, அருள் புரிய வேண்டும். அரகர சொல்லும்போது எல்லாரும்
கேட்கல, சரி.
வாங்கய்யா, வாங்கய்யா.
இன்னும் சரிங்க, கேட்கலையா? சரி.
வைங்க, வைங்க, ஆள் நிறைய இருக்கு.
ஐயா, பொங்கலை வாங்கிங்க, அப்படியே பொங்கலை வாங்கிங்க.
ஐயா, பிரசாதம் வாங்கி.
ஏய், இங்க வா. தாத்தா மேல கோச்சுக்கிட்டியா? வாங்க, தூக்குங்க, தூக்குங்க. பேராண்டி தூக்குங்க. தூக்குங்க பேராண்டிய. போடு, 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 போடு. அப்படிதான். கீழே இறங்குங்க.
ஐயா, ஐயா.
பிரசாதம் வாங்க, பேராண்டி. பிரசாதம் வாங்க, இந்தா. ஏய்.
ஐயா, வாங்க.
இந்தா பொங்கல், இந்த பொங்கல்.
இப்படியே வாங்க, இப்படியே வாங்க.
பொங்கல் வாங்க, பொங்கல் வாங்க, போங்க, போங்க, போங்க.
வரிசையா போட்டு, வரிசையா போட்டு, வரிசையா.
ஐயா, இங்க வாங்க.
வரிசையா போட்டு. வரிசையா போட்டு.
அப்படியே பிரசாதம் வாங்கிங்க.
நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.
வரிசையா போட்டு. வரிசையா போட்டு. வரிசையா போட்டு. வரிசையா போட்டு.
கிழவிதான் இன்னைக்கு ஹீரோயின். கலக்கிட்ட கிழவி.